ஆனால் காசி நல்ல ஒரு தேவையான இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற டிவியில் தொலைக்காட்சியில் மிக பரபரப்பான செய்தியாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி அவங்க கேட்குறாங்க. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் நடைபெற்று கொண்டிருந்த வன்முறை சம்பவங்கள், குறிப்பாக பொன்பரப்பி கிராமத்தில் நடந்த வன்முறை, அங்கே ஒருத்தர் தான் விரும்பிய வாக்காளருக்கு வாக்களிக்க முடியாமல் அது ஒரு சாதி ரீதியான மோதலாக மாறி தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்கள் கடும் சித்திரவதைகளை துன்பத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். பரவலாக நாட்டின் பல்வேறு தலைவர்களும் அதற்கு எதிராக கண்டன குரலை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தம் ஏன் நடக்குது, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது மாதிரி எங்கள் மதத்தை சார்ந்த நான் இந்துவாக இருந்தாலும் கூட எங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய இந்து மதத்தினுடைய திருவிழாக்களில் எங்களால் பங்கெடுக்க முடியலை, இது மாதிரியான ஏதேனும் ஒரு அம்சம் இஸ்லாத்தில் இருக்கிறதா, முஸ்லீம்களிடத்தில் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேள்விகளை முன்வைக்கிறாங்க. முதல்ல இந்த பொன்பரப்பி சம்பவம், இந்த சாதி மத பிரச்சனைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் வன்மையான கண்டனத்திற்குரிய காரியம். இது ஒரு ஜனநாயக தேசம், அனைத்து மக்களுக்கும் வாழுகிற வாக்களிக்கிற எல்லா வகையான உரிமைகளையும் சமமாக வழங்கியிருக்கிற ஒரு தேசம் இந்த தேசம். இந்த தேசத்துடைய அரசியல் சாசன சட்டமே என்ன சொல்லுது? இந்த நாடு இந்தியா என்பது சமதர்ம மதச்சார்பற்ற சமதர்ம குடியரசு. இதுதான் அரசியல் சாசனத்துடைய முதல் பக்கத்தில் எழுதப்பட்டிருக்கிற செய்தி. இது எந்த மதத்துக்கும் சார்பானது கிடையாது. இந்த மதத்தை தூக்கி வைக்கும், அந்த மதத்தை கீழே இறக்கி வைக்கும் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. எல்லாருக்கும் உரிமை உண்டு. அந்த உரிமையிலேயே பிரதானமான உரிமை, முக்கியமான உரிமை வாக்களிக்கிற உரிமை. அந்த உரிமை தான் சமமான உரிமை. இந்த நாட்டில் யாருக்கும் வாக்களிக்கிறது உரிமையில மாற்றுக்கிறதே கிடையாது. அது ஜனாதிபதி போட்டாலும் சரி, பிரதமர் போட்டாலும் சரி, முதலமைச்சர் போட்டாலும் சரி, ஒரு எம்எல்ஏ போட்டாலும் சரி, ரோட்ல வீடு குடியிருப்பதற்கு வீடு இல்லாமல் இருக்கிற ஒரு பிளாட்பாரத்தில் வசிக்கிற மனிதன் போடுகிற வாக்காக இருந்தாலும் சரி, அனைவரின் வாக்குகளும் சரியான சமமான அந்தஸ்தை பெற்றிருக்கிற வாக்குகள் அப்படின்னு உரிமை வழங்கப்பட்டிருக்கிற முக்கியமான ஒரு விஷயம் வாக்குரிமை. அந்த வாக்குரிமை விஷயத்துல தான் விரும்பிய வாக்காளருக்கு வாக்களிக்க முடியல அப்படிங்கிற ஒரு கேடங்க நிகழ்ந்திருக்குன்னு சொன்னா அதன் பின்னணியில இருக்கிற சாதி வெறி. நான் மேல் சாதி, நீ கீழ் சாதி. கொஞ்சம் மனிதநேயத்தோடு சிந்திச்சு பாருங்க, என்ன சாதி? சாதி வெறி என்று கொள்வ அறிவின் அடிப்படையில் சிந்தித்தால் என்ன உயர்ந்தவன் தாழ்ந்தவன்? உயர்ந்தவன் என்று நீங்க சொல்றீங்களா, அந்த உயர்வுக்கு உங்கள்ட்ட என்ன இருக்கு? ஒரு குறிப்பிட்ட அப்பாவுக்கும் குறிப்பிட்ட அம்மாவுக்கும் குறிப்பிட்ட தாத்தாவுக்கும் குறிப்பிட்ட பாட்டிக்கும் பிறந்துட்டா பிறப்பின் அடிப்படையில் ஒரு உயர்ந்தவன் ஆயிடுவானா? உயர்ந்தவர்களாக நீங்க ஆகணும்னா உங்களுடைய பேச்சால், உங்களுடைய சிந்தனையால், உங்களுடைய செயல்பாட்டால், உங்களுடைய திறமையால், உங்களுடைய ஆராய்ச்சியால் நீங்கள் உயர்ந்தவர்களாக மாறலாம். ஆனால் நீங்களே சம்பந்தப்படாத ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் எப்படி உயர்ந்தவர்களாக ஆகலாம்? நீங்க ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறக்குறீங்க, அதுக்கு உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நீங்களா முடிவெடுத்தீங்க, நீங்களா தேர்ந்தெடுத்தீங்க, நம்ம இந்த அப்பாவுக்கு பிறக்கணும், இந்த அம்மாவுக்கு பிறக்கணும், இந்த ஊர்ல பிறக்கணும், இந்த மொழியில பிறக்கணும், இந்த சாதியில பிறக்கணும்.
சாதியை போல ரொம்ப மோசமான ஒண்ணு நம்ம நாட்டுல ஒண்ணுமே இல்லைங்க. சாதியால் ஏற்பட்டிருக்கிற கொடுமை பொன்பரப்பி கடைசி. பொன்பரப்பி என்பது இந்த சாதி தீயிலே கரிந்து கொண்டிருக்கிற மக்களுடைய கடைசி நிகழ்வு பொன்பரப்பி. இதுக்கு முன்னாடி எத்தனை நடந்திருக்குது? ஒன்னா ரெண்டா? ஆயிரக்கணக்கான படுகொலைகள். தாமிரபரணியிலே ஆயிரக்கணக்கான பேரை வெட்டி ரத்தத்தை ஓட விட்டாங்க திருநெல்வேலியில. பின்னணி என்ன? சாதி வெறி. உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி அப்படிங்கிற பஞ்சாயத்து தானே. கர்நாடகாவிலே கொல்லப்பட்ட உயிர்களின் பின்னணியில என்ன இருந்துச்சு? சாதி வெறி. திருச்சி திண்ணியத்துல கொண்டு போய் மலத்தை, மனித மலத்தை வாயில திணிச்சாங்க. நீ தாழ்த்தப்பட்ட சாதிக்காரன், நீ எப்படிடா எங்க ஏரியாக்குள்ள வரலாம் அப்படின்னு அவனுடைய வாயில மலத்தை திணித்தார்கள். சாதி வெறி. எத்தனை குடிசைகளை காலி செய்திருக்கிறது. கொடியங்குளம், மேலவளவு, எத்தனை கிராமங்கள் காலியாக இருக்கிறது. ஒன்னா ரெண்டா? தர்மபுரி இளவரசன் திவ்யா ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சதுக்காக வேண்டி 100 குடிசைகளை காலி பண்றாங்க. ஏன்னா கல்யாணம் முடிச்சது தப்பா? கல்யாணம் முடிச்சது தப்பு இல்ல, ரெண்டு சாதிக்காரங்க கல்யாணம் முடிச்சுக்கிட்டே தப்பு அப்படின்னு சொல்லிவிட்டு அத்தனை குடிசைகளை காலி பண்ணி இருக்கிறாங்க. அப்ப இந்த மேல் சாதி கீழ் சாதி அப்படிங்கிறது உணர்வு இருக்கு பாத்தீங்களா? மனித குலத்திற்கே எதிரான ஒரு உணர்ச்சி. இந்தியாவுக்கு மட்டுமில்லை, ஜனநாயக தேசத்துல வாக்களிக்க முடியாம போயிடுச்சு அப்படிங்கிறது மட்டும் பிரச்சனை இல்லை, இந்த நாட்டுல வாழ முடியாத பிரச்சனை, மனுஷன் மனுஷனால இருக்க முடியாத பிரச்சனை சாதி பிரச்சனை. சாதி அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வு உடைச்சாகணும். சாதின்னு ஒண்ணு கிடையாது. அது இடையில வந்த சில மனிதர்களால் உண்டாக்கப்பட்ட பொய்யான ஒண்ணு. சாதிக்கு என்ன சொல்றாங்க? மேல் சாதிக்காரனா கடவுளுடைய நெத்தியில பிறந்தவன், கடவுளுடைய தோல்ல பிறந்தவன், கடவுளுடைய தொடையில பிறந்தவன், கடவுளுடைய காலில் பிறந்தவன். என்ன ஆதாரம் நான் கேட்கிறேன், என்ன ஆதாரம்? இப்படி இவர் கடவுளின் நெற்றியில் பிறந்தார் என்பதற்கு உங்கள் கையில் வைத்திருக்கிற ஆதாரம் என்ன? கடவுளுடைய தொடையில் பிறந்தார் என்பதற்கு உங்களிடத்தில் இருக்கிற ஆதாரம் என்ன? ஒண்ணு கிடையாது. இன்னொரு குறிப்பிட்ட மக்களை அடிமைப்படுத்தி வைப்பதற்காக நீங்களாக உருவாக்கி கொண்ட கற்பனை கதைகள் இது. யாரும் கடவுளுடைய நெத்தியிலிருந்து பிறக்கல, காலில் இருந்து பிறக்கல. எல்லா மனுஷனும் எப்படி பிறக்கணும்னு இறைவன் பிறப்பின் விதியை உண்டாக்கி வச்சிருக்கானோ அந்த விதிகளின் அடிப்படையிலே தான் அவரவர் தாய்மார்களின் வயிறுகளில் இருந்து தான் பிறக்கிறார்கள். எந்த ஜாதிக்காரனும் கடவுளுடைய நெத்தியிலேயோ தலையிலேயோ தொப்பிலேயோ தோல்லையோ பிறக்கிறதே கிடையாது. அதனால இந்த சாதி வெறியை வைத்துக் கொண்டு ஆடுகிற ஆட்டத்திற்கு எதிராக போர்க்குரல் எழுப்பணும். குறிப்பாக முஸ்லீம்களாகிய நமக்கு பெரிய கடமை இருக்கிறது. பள்ளிக்கூடத்துல பாடப்புத்தகத்துல சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க, சாதி வெறி ஒளிஞ்ச மாதிரி இல்லை. பள்ளிக்கூடத்தினுடைய முதல் பக்கத்துல பாடப்புத்தகத்தினுடைய முதல் பக்கத்துல என்ன எழுதி வச்சிருக்கிறாங்க? தீண்டாமை ஒரு பெருங்கொடுமை, தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல். தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் சார்பில் வெளியிடப்படுகிற புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற செய்தி.
பள்ளிக்கூடத்தில் ஒரு பக்கத்துல தீண்டாமை இல்லைன்னு சொன்னாலும் இன்னொரு பக்கத்துல சமுதாயத்துல தீண்டாமை தீண்டாமை தீண்டாமன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அவன் கீழ் சாதி, அவன் கீழ் சாதி, அவன் கீழ் சாதி. இது ஒழிக்கப்பட்டு ஆகணும். ஒழிக்கப்படுறதுன்னா எப்படி ஒழிக்கிறது? மனுஷனை மனுஷனா வாழ வைக்கணும். எப்படி வாழ வைக்கிறது? மனிதர்களுக்கு எல்லா உரிமைகளும் வழங்கப்படணும். எப்படி அந்த உரிமை கிடைக்கிறது? அந்த உரிமை எப்படி கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வதுதான் இப்ப பிரச்சனையே இருக்கிறது. பல பேர் எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, மேல் சாதிக்காரர்களுடைய கோவிலுக்குள்ளே நாமும் நுழைவதற்கு அனுமதி கிடைத்து விட்டால் நமக்கு எல்லா உரிமையும் கிடைச்சிருச்சு. கிட்டத்தட்ட 100 வருஷமா இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் நடக்குது. கோவில் நுழைவு போராட்டம் 100 வருஷத்துக்கு மேலே நடக்குது. 1800களின் துவக்கத்திலேயே தமிழ்நாட்டில் கோவில் நுழைவு போராட்டம் நடந்திருக்கிறது. தென் மாநிலத்தில் கயத்தாறு பக்கத்துல சங்கரகோவிலுக்கு பக்கத்துல உள்ள ஒரு ஊரு, அந்த ஊர்ல இந்த மாதிரி ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க அங்க இருக்கிற ஒரு கோவிலுக்குள்ள நுழைவதற்கு முயற்சி எடுத்தார்கள் சொல்லிவிட்டு, இனிமேல் அந்த வாசல் அவங்க எந்த பகுதி வழியாக வந்தார்களோ அந்த வாசல் வழியாக யாரும் வரக்கூடாது என்று 1800களிலேயே அதை சாத்தி வைத்து விட்டார்கள். இன்னைக்கு வரைக்கும் இருக்குது அந்த கோயில், அந்த வரலாறு மிச்சமா இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 100 வருஷம், 150 வருஷம், 200 வருஷமா இந்த சாதி வரியை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லிவிட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த தீர்வு தீர்வா இருக்குதா? கோவிலுக்குள்ள நுழையிற ஒரு உரிமை கிடைச்சிருச்சுன்னா இந்த பிரச்சனை தீந்துரும் நினைக்கிறவன் அதுதான் பிரச்சனை. பிரச்சனையை தீர்க்கணும்னா பிரச்சனைக்கான காரணம் என்ன, அதனுடைய ஆணி வேர் எங்க இருக்கிறது அப்படின்னு பார்த்து அந்த ஆணி வேரை அகற்றி போடாத வரைக்கும் இந்த பிரச்சனை தீராது. ஆணி வேர் என்ன? பிறப்பின் அடிப்படையிலே எல்லோரும் சமம் என்பதுதான் அதனுடைய ஆணி வேர். பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவனும் இல்லை தாழ்ந்தவனும் இல்லை என்ற தத்துவத்தை நீங்கள் ஏற்பதுதான் அதற்கான ஒரே தீர்வு. இதை இந்த நேரத்தில் சொல்லாம வேற எந்த நேரத்திலையும் சொல்ல முடியாது. பிரச்சனைக்குரிய நேரத்தில் சொல்லி ஆகணும். ஏன்னா மனித உயிர்களை துடிக்க துடிக்க பறி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு கலவரம் நடக்கும் போதும் கவலைப்படுறோம். இத்தனை பேரை கொன்னு விட்டாங்களே, இத்தனை வீடு வாசலை எரிச்சு விட்டாங்களே, இத்தனை குடிசைகளை கரியாக்கிட்டாங்களே, மொல்லாம் மனுஷங்களா மொல்லாம் மிருகங்கள், என்னெல்லாமோ பேசுறோம், உணர்வுகளை கொட்டுறோம், கோபத்தை வெளிப்படுத்துறோம். திரும்ப 10 நாள் கழிச்சு பார்த்தா இன்னொரு ஊர்ல கலவரம், இன்னும் 10 பேர் காலி. எத்தனை ஆண்டுகளுக்கு தான் இப்படி பேசிக்கொண்டே இருக்க போறோம்? தீர்வு என்ன? தீர்வை தேடி பயணிக்கிறதா இருந்தா ஒன்னே ஒண்ணுதான் தீர்வு. பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவனும் இல்லை தாழ்ந்தவனும் இல்லை அப்படிங்கிற சித்தாந்தத்தை ஏற்பது மட்டும்தான் அதுக்கான தீர்வு. வேற எந்த தீர்வுமே இல்லை. இது 100% தீர்வை தரும். தமிழகத்தில் பல உதாரணங்களை சொல்ல முடியும். யார் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இல்லை என்ற சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த மக்கள் இந்த பிரச்சனையிலிருந்து 100% வெளியே வந்துட்டாங்க. 1981 நெல்லை செங்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற மீனாட்சிபுரம்ங்கிற கிராமம் இந்தியாவே உலுக்கிய கிராமம். இந்தியாவுடைய பெருந்தலைகள் எல்லாரையும் படையெடுக்க வைத்த கிராமம். வாஜ்பாய் வந்தாரு, அத்வானி வந்தாரு, இந்துத்துவ தலைவர்களாக அன்றைக்கு அறியப்பட்ட அத்தனை பேர் வந்தார்கள். ராமகோபாலன் அங்க போய் முகாமிட்டாரு. எல்லாரும் போய் உட்கார்ந்துக்கிட்டு அவங்க அங்க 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 உள்ள பிரச்சனை என்ன? தாழ்த்தப்பட்டவர்கள் என்கிற காரணத்தினால் நாங்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறோம், எங்கள் உரிமை பறிக்கப்படுகிறது, எங்கள் பெண்கள் இழிவுபடுத்தப்படுகிறார்கள், எங்கள் குழந்தைகள் மானபங்கப்படுத்தப்படுகிறார்கள். ஆகையினால் எங்களுக்கு கண்ணியத்தை தருகிற, மரியாதையை பெற்றுத் தருகிற சித்தாந்தத்தை நோக்கி, பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இல்லை என்ற கொள்கையை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம் என்று முடிவெடுத்து அறிவித்தார்கள். 20-30 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு போய் நீங்க அந்த ஊரை பாருங்க, ரஹமத் நகர் என்ற பெயரிலே பெயர் மாற்றம் செய்யப்பட்டு கண்ணியமாக, மரியாதையோடு, சுயமரியாதையோடு அந்த மக்கள் வாழ்கிறார்கள். இப்ப நாங்களாம் எதுக்கு எங்களுடைய முன்னோர்கள்லாம் மாறினாங்க? நாங்களும் இந்த மாதிரி சாதியில ஒரு சாதியா தானே இருந்தோம். அரபு நாட்டு இறக்குமதிகளா? இன்னைக்கு முஸ்லீம்களாக இந்தியாவில் வாழுகிற, தமிழகத்தில் வாழுகிற முஸ்லீம்கள் எல்லாருமே அரபு நாட்டில இருந்து வந்து இறங்குனவங்களா இல்லையே. இந்த நாட்டில் உள்ள ஏதோ ஒரு சாதி, மேல் சாதியோ கீழ் சாதியோ இடை சாதியோ ஏதோ ஒரு சாதி. இந்த சாதி கொடுமையை பார்த்து பொறுக்க முடியல எங்களுடைய முன்னோர்கள் சில பேருக்கு. என்ன இப்படி அநியாயம் பண்றானோ, தேவையில்லை, இவங்களுடைய மார்க்கத்தை விட்டுட்டு மதத்தை விட்டுட்டு எனக்கு முழு உரிமையை தருகிற மரியாதை தருகிற மார்க்கத்தை நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு தங்களுடைய மார்க்கத்தை மாற்றிக் கொண்டார்கள். நாங்க இன்னைக்கு கண்ணியமா வாழ்றோம். எங்களை யாரையும் சாதி பேரை சொல்லி இழிவுபடுத்த முடியாது. நாங்களும் ஏதோ ஒரு சாதியில வந்தவங்க தான், ஆனா எங்களுக்கே அந்த சாதி என்னன்னு தெரியாது. 5 தலைமுறைக்கு முன்னாடி எங்க தாத்தா என்ன சாதி, எங்க பாட்டி என்ன சாதி தெரியாது. அப்படி அந்த அளவுக்கு நாங்க ரெண்டரை கலந்து ஒருத்தரோடு ஒருத்தர் அண்ணன் தம்பியாகவே மாறி போயிட்டோம். இன்னைக்கும் தமிழ்நாட்டில் பல கிராமங்களை போய் பாருங்க, அதனுடைய எச்சங்கள் மிச்சம் இருக்கிறது. பல்வேறு சாதிகளில் இருந்துதான் நாங்கள் இஸ்லாத்தை தழுவி இருக்கிறோம் என்பதற்கான ஆதாரம் தமிழ்நாடு முழுவதும் விரைந்து கிடக்கிறது, நிறைஞ்சு கிடக்குது. உதாரணமா முஸ்லீம்கள் இருக்கிற சில பகுதிகளுக்கு நீங்க போனீங்கன்னா தெரியும், 5 வர்ணம் அப்படின்னு ஏரியாவுக்கு பேர் வச்சிருப்பாங்க. 5 வர்ணம்னு நெல்லை மாவட்டம் தென்காசிக்கு போய் பாருங்க, 5 வர்ணம் அப்படிங்கிற பேர்ல ஒரு பெரிய முஸ்லீம்கள் பெருவாரியா வாழக்கூடிய ஒரு பகுதி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் போய் பாருங்க, 5 வர்ணம் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஊரு. பல ஊர்களில் 5 வர்ணம் ஏரியா முஸ்லீம்கள் வசிக்கிற ஏரியா இருக்கிறது. அதனால 5 வர்ணம், அதனுடைய வரலாறு என்ன? 5ஆம் வர்ணமாக பஞ்சமர்களாக கருதப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட சமுதாயம். 4 வர்ணம் சொல்றாங்கல்ல, 4 வர்ணத்தை தாண்டி 5ஆம் வர்ணமாக கருதப்பட்டவர்கள், கடவுளுடைய உடல் உறுப்புகளில் இருந்து பிறக்காமல் புறக்கணிக்கப்பட்ட சமூகமாக கருதப்பட்டவர்கள். அந்த அடிமை வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நாங்க அப்படியே ஒட்டுமொத்தமா எங்களுடைய முன்னோர்கள் இஸ்லாத்துக்கு வந்தாங்க.
இன்னைக்கு அந்த பகுதிக்கு போய் பாருங்க, எவ்வளவு மரியாதை, எவ்வளவு சம அந்தஸ்து, யாரும் மேலே கீழே உயர்வு தாழ்வு பேசவே முடியாது. அதனால இந்த சாதி ஒழியணும், சாதி பிரச்சனை தீர்க்கப்படணும், சாதியின் கோர தாண்டவம் அழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பிறப்பின் அடிப்படையிலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு ஒழிக்கப்படணும். ஒழிக்கிறதுக்கு கோவிலுக்குள்ள போறதுக்கான ரைட்ஸ் கிடைக்கிறது, அது ஒழிக்காது. கோவிலுக்குள்ள போயிட்டு வந்துடலாம், உங்களுக்கு இடையில திருமண உறவு நடக்குமா? உங்களுக்கு இடையில எல்லா வகையான உறவுகளையும் அண்ணன் தம்பிகளா நீங்க மாறிடுவீங்களா? ஆனா இன்றைக்கு ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர்றாருன்னு வச்சுக்குவோம், முஸ்லீமா மாறுறாருன்னு வச்சுக்குவோம், அவரு சமூகத்துல தாழ்த்தப்பட்டவராகவே கருதப்பட்டவராக இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு வந்தாருன்னா பள்ளிவாசலுக்குள் அடுத்த நிமிஷம் பள்ளிக்கு வருவாரு, அங்க இருக்கிற மக்களோடு தோளோடு தோள் சேர்ந்து நின்று தொழுவாரு, உடம்போட உடம்பு உரசி தொட்டு தொழுவாரு. தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு, அந்த தீட்டுங்கிற பஞ்சாயத்தே கிடையாது. இங்க வந்ததுக்கு பிறகு அவர் quran ஐ படிச்சு இஸ்லாத்தை பத்தி தெரிந்து கொண்டார் என்று சொன்னால் பரம்பரை பரம்பரையாக முஸ்லிம்களாக இருக்கிறவர்களுக்கு தலைமை ஏற்று நடத்துகிற மத குருவாக அவர் மாறி போய் விடுவார். தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான பள்ளிகளில் பரம்பரை முஸ்லிம்களுக்கு தலைமை ஏற்று வழிநடத்தக்கூடிய மத குரு யார் தெரியுமா? புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள். எங்களுடைய நம்ம நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற பல இடங்களில் எப்படி இருக்கிறார்கள், எங்களுக்கு தெரிந்த இடங்கள்ல. இவர் 50 வருஷம் முஸ்லீம், 100 வருஷம் முஸ்லீம்ங்கிறாரு, அவர் ஒரு வருஷம் தான் ஆச்சு. ஆனால் அவர் இவருக்கு வழிகாட்டுகிறார். அப்ப எப்படிப்பட்ட கண்ணியத்தை இந்த சமூகம் வழங்குகிறது, இந்த மார்க்கம் வழங்குகிறதுன்னு பாருங்க. அது ஒண்ணுதான் தீர்வு. நீங்க கேட்ட மாதிரி எங்க மாரியம்மன் கோயில்ல நான் தீ மிதிக்க முடியல, உங்களை அப்படி இருக்கா? கிடையவே கிடையாது. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் 1000 பிரிவுகள் இருக்கலாம், ஆனால் ஏற்றத்தாழ்வு கிடையாது. அது ஒரு பிரிவு, இது ஒரு பிரிவுன்னு அவன் அவன் தன்னுடைய கொள்கை, போக்குவரத்து, தன்னுடைய தொழில் துறையை வச்சுக்கொண்டு பிரிவாக இருக்கலாம். ஆனால் எந்த பிரிவுமே ஒரு பிரிவை விட இன்னொரு பிரிவு சிறந்தது, ஒரு பிரிவை விட இன்னொரு பிரிவு தாழ்ந்தது என்கிற பாகுபாட்டுக்கு இடமே கிடையாது. ஆகையினால இந்த பொன்பரப்பி மாதிரியான நிகழ்வுகள் இனிமேல் தொடரக்கூடாது என்று சொன்னால் பிறப்பின் அடிப்படையிலே ஏற்றத்தாழ்வு கற்பிக்கப்படுகிற சமுதாய உணர்வுகள் அகற்றப்படணும். அதுக்காக வேண்டி ஊரு ஊரா கூட்டம் போடணும், ஆங்காங்கே பேசணும், அந்த சிந்தனை ஒழிக்கப்படணும். இங்க இருக்கிற முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தா, தாழ்த்தப்பட்ட மக்களாக கொடுமைப்படுத்தப்படுற மக்கள் இருக்கிறாங்களே, அவங்களே தங்களை நம்ம தாழ்த்தப்பட்டவங்க தான் நினைக்கிறது தான் பிரச்சனைக்குரிய ஆரிமே. மேல உள்ளவன் அடிமைப்படுத்தினா அது கூட பெரிய விஷயம் இல்லை. கீழே இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆமாப்பா என்ன பண்றது, நம்ம தாழ்ந்த சாதி தானே அப்படின்னு நினைச்சா உங்களுக்கு எப்படி விடுதலை கிடைக்கும்? நீங்க தாழ்ந்தவர்களிலே மனிதர் என்ற அடிப்படையில் எல்லாரும் சமம். எனக்கு என்ன ஆற்றல் இருக்கிறதோ, என்ன அறிவு இருக்குதோ, என்ன திறமை இருக்குதோ, அது மாதிரி தான் உங்களையும் கடவுள் படைத்திருக்கிறார்.
உலகத்தில் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் படைச்சிருக்கிறார், ஒரே திறமையோடு தான் படைச்சிருக்கிறாரு, ஒரே ஆற்றலோடு அதிகாரத்தோடு படைத்திருக்கிறார். ஆகையினால் ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் யாரையும் விட நீங்கள் தாழ்ந்தவர்கள் இல்லை என்பதை நீங்கள் முதலில் உணர வேண்டும். அதற்கு தீர்வை தருகிற வழி எது என்பதை தீர்க்கமாக ஆராய்ந்து அந்த முடிவை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும். அதனால்தான் சமூகத்திலே மிகப்பெரிய விடுதலை வெள்ளியாக கடந்த நூற்றாண்டிலே தமிழகம் முழுவதும் சுற்றி சுற்றி பவனி வந்த ஈவே ராமசாமி பெரியார் அவர் இந்த தமிழகத்திற்கு சொன்ன செய்திகளில் முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? இன இழிவு நீங்குவதற்கு இஸ்லாமே தீர்வுன்னு சொன்னார். இந்த இழிவுல நீங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க, அகப்பட்டு கொண்டு மேல் சாதிக்காரர்களால் சித்திரவதைக்கு ஆளாகிறீர்கள். ஒட்டுமொத்தமா இந்த சித்திரவதையிலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால், இனத்தின் பெயரால் உங்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிற இந்த இழிவிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே தீர்வு, ஒரே மருந்து இஸ்லாம்னு சொன்னார். அதனால உங்களை கொச்சப்படுத்துறதாகவோ உங்களுடைய உணர்வுகளை புண்படுத்துறதாகவோ புரிந்து கொள்ளாதீங்க. நீங்கள் நாளை இதுபோல கொச்சப்படுத்தப்படக்கூடாது, துன்பப்படுத்தப்படக்கூடாது. நீங்களும் மட்டுமல்ல, உங்களின் எதிர்கால தலைமுறையும் தலை நிமிர்ந்து கண்ணியமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கான தீர்வை தேடி நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.